குமரி மாவட்டத்தில் குழித்துறை அருகே தன்னுயிர் தந்து இருவரின் உயிரை காப்பாற்றிய பீட்டர் ஜான்சன் குடும்பத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நிவாரணம் அறிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து எமது செய்தியாளர் பாஸ்கர் விவரங்களை வழங்கிட நாம் கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். இந்த சம்பவத்தில் என்ன நிகழ்ந்தது, மேலும் முதலமைச்சரினுடைய இந்த ஆறுதலும் தொடர்ந்து நிவாரண அறிவிப்பு தொடர்பான தகவல்களையும் பகிர்ந்துக்கோங்க.
kanyakumari மாவட்டம் விளவங்கோடு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தடுப்பணையில இரண்டு சிறுவர்கள் குளிக்க சென்றிருந்தார்கள். அந்த சிறுவர்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது தண்ணீரில் மூழ்கக்கூடிய நிலை ஏற்பட்டது. அப்போது அந்த இடத்தில் பீட்டர் ஜான்சன் என்பவர் அந்த குளித்துறை தடுப்பணையில மேல் பகுதியில் இருந்து அவரும் குளித்துக் கொண்டிருந்தார். இந்த சிறுவர்கள் தடுப்பணைக்குள் சென்று நீரில் மூழ்குவதை கண்டறிந்த பீட்டர் ஜான்சன் உடனடியாக அவர்களை காப்பாற்றும் நடவடிக்கையில ஈடுபட்டார். உயிரையும் பொருட்படுத்தாமல் அந்த இரண்டு சிறுவர்களையும் காப்பாற்றி அவர்களை பாதுகாப்பாக அழைத்து வந்தார். இருந்த போதும் பீட்டர் ஜான்சன் அவர்கள் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த செய்தி அறிந்த தமிழக முதலமைச்சர் பீட்டர் ஜான்சன் குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் தனது உயிரையும் பொருட்படுத்தாமல் அந்த இரண்டு சிறுவர்களையும் காப்பாற்றி ஒரு திறமையும் தியாகத்தையும் போற்றும் வகையில 10 லட்சம் ரூபாய் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்க அவருடைய குடும்பத்துக்கு உத்தரவிட்டிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.